என்னால் நம்ப முடியவில்லை. நான் உண்மையில் ஜுராசிக் பார்க்கில் இருக்கிறேன். நான் ஜுராசிக் பார்க் உள்ள பல டைனோசரை கண்டேன். ஜுராசிக் பார்க் அனைத்து டைனோசர்களும் என் அருகில் வந்தன. பார்த்தேன். ஜுராசிக் பார்க் டைனோசர் முட்டையை ஆராய்ச்சிக்காக. என்ன ஒரு அற்புதமான கண்டுபிடிப்பு! பார்த்தேன். ஒரு குட்ட டைனோசர். நான் குட்டி டைனோசரை என் தோளில் போட்டு ஜுராசிக் பார்க்கை விட்டு வெளியே வந்து விட்டேன். என் தோளில் ஒரு குட்டி டைனோசரை வைத்துக்கொண்டு இந்த தெரு வழியாக நடப்பது ஒரு வித்தியாசமான அனுபவம்.
ஏலே களவாணி பயலே, குட்டியை களவாண்டிட்டு போயிட்டு மரியாதையை குட்டியை குடுறான்.
டைனோசர் குட்டியை டைனோசரிடம் நான் ஒப்படைத்து விட்டேன்.
மிருட்டா இருக்க நம்ம மிரட்டுறாங்க நம்ம மாத்தாரு சொல்லியிருந்தேன்னா நான் பாங்க வந்து கடத்துல உண்ட இனத்தை இருக்கு தர அதுக்கப்புறம் நமக்கு ரந்தன் அது வந்து இருக்கிற.